கிராஸ் பண்ணுறதுன்றது இவங்களுக்கு மிகப்பெரிய போராட்டம். இவ்வளோ பிரச்சனைகள் இருக்கா பெண் பிள்ளைகளை தாங்க யாருக்குங்க பிடிக்கும்? வீட்டில் இந்த பிள்ளை ஏங்க அவ்வளோ சேட்டை செய்யுதுங்க, பசங்களோட பேசாதானே அதாங்க பண்ணுது. இந்த வயசுல அந்த லவ்லாம் தேவைங்க. நிறைய பேர் போராடுறதெல்லாம் பேரண்ட்ஸ் வந்து கம்ப்ளைண்ட் பண்ணுறதெல்லாம் பார்ப்போம். என்னோட கிளைண்ட்ஸே எனக்கு அப்படிலாம் அமைஞ்சது உண்டு. ஸோ இந்த மாதிரி ஒரு பிரச்சனை ஃபேஸ் பண்ணுறதுன்றது அந்த நடுத்தர வயசுல வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவ்வளோ ஒரு பெரிய போராட்டமாக இருக்கும் அவங்களோட பேரண்ட்ஸ்க்கு. நம்ம சொல்ல தனுசு ராசியில் ஒரு பெண் பிள்ளை பிறக்கிறான்னா, இதே வந்துட்டு ஆஃப்டர் ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா எங்களோட வாழ்க்கை கல்வின்னு ஒரு விஷயம் இருக்கு, அனுபவ கல்வின்னு அது கொடுத்துருக்க பாடம் லைஃப்னா இதாங்க. எக்ஸ்ட்ரீமான ஸ்பிரிச்சுவலில் போய் உட்காந்துக்குவாங்க. சில பேர் கல்யாணமே வேண்டாம், இந்த வெளி உலகத்தை பார்த்து எனக்கு நெருப்புனா சுடதான் செய்யும், அது ஒரு விளக்குல இருந்தால் அது அழகு, அதை ரசிக்கும்படியாக இருக்குது, இதே வந்துட்டு ஒரு ஜுவாலையாக இருந்தால் எப்படி அதை ஏற்றுக்கவே முடியாதுன்னு நம்ம சொல்லுவோம் பார்த்தீங்களா. அந்த மாதிரி இவங்க எல்லா விதமாகவும் எக்ஸ்ட்ரீமாக சிந்திப்பாங்க. வாழ்க்கைன்றது ரொம்ப அழகான ஒரு விஷயம் தான். ஆனால் அந்த வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எக்ஸ்ட்ரீமான ஒரு லவ் லைஃப்ல போய் மாட்டுறது, ஒன்றுக்கு ரெண்டு ரெண்டு பேர் கூட பழகுறது, ஈஸியாக வந்துட்டு அஃபேரில் போய் மாட்டுறது.